பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
ஹலோ
இசை, போனை கட் பண்ணுங்க. சாம் சார் கால் அட்டன் பண்ணாதுங்க. இல்ல சாம் கால் பண்ணிட்டே இருக்கான், ஒரு நிமிஷம். ஐயோ இசை, நேத்து நடந்த கோவத்துல உங்களை எப்படி பார்சல் பண்ணலான்னு அவரே கோவத்துல இருக்காரு.
ஹலோ,
ஆ அட்டன் பண்ணிட்டீங்களா?
அவ பல்ல எல்லாம் உடைச்சு கையில கொடுத்துருவேன்னு சொல்லு.
என்ன சாம்?
எங்க இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இதோ வந்துட்டு தான் இருக்கோம், வழியில தான்.
சரி, வரும்போது பாத்து வாங்க. அவளை ரோட்ல கண்ணை வச்சு பாத்து வர சொல்லு.
ஏன்?
ஏதோ அந்த வழியாதான் ஸ்கூட்டில வர ரெண்டு பிள்ளைங்க பேத்த கணக்கா வருதான்.
ஆமா சாம், எங்க எதிர்த்தாப்புல வரவங்களை எல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது.
அப்ப அந்த ரெண்டு பேத்தைங்களும் இதுங்க தானா?
பாத்து.
இசை, ஹலோ ஹலோ இசை, நிஜமாவே விழுந்துட்டாளுங்களா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இசை, என்னாச்சு லூசு?
சாம்,
நான் தான் கார்ல கொண்டு விடுறேன்னு சொன்னேன்ல, அந்த லூசு பேச்ச கேட்டு நீ அது பின்னாடியே போயிட்ட.
சாம் உனக்கு என் மேல கோவம் எல்லாம் இல்லையே?
கோமா, எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்க? சரி என்னாச்சு, எங்கேயாச்சும் அடிபட்டுச்சா? ஓ ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணியா? இப்ப அருண் கார் எடுத்துட்டு வருவான், வந்த உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
சாம், எனக்கு ஏதோ ஒன்று ஆக போகுதுன்னதும் இவ்வளோ பயந்துட்டு வந்திருக்காளாம். அப்போ என் மேல உனக்கு கோவம் இல்லை தானே?
ஏய் இப்ப அதுவா முக்கியம்? ஸ்கூட்டில இருந்து குண்டக்க மடக்குன்னு கீழே விழுந்திருக்க, ஏதாவது அடிபட்டுனா சொல்லு இசை.
சாம் சார்,
லூசு லூசு, அதான் சொன்னேன்ல, உனக்கே ஆக்சிலேட்டருக்கும் பிரேக்குக்கும் வித்தியாசம் தெரியாது. போகாத போகாதன்னு சொன்னேன்ல, இப்ப பாரு கீழே விழுந்து அடி வாங்கிட்டு இருக்கான்.
சாம் சார், அடி எனக்கு தான் பட்டிருக்கு.
அப்போ இசைக்கு
பயப்படாதுங்க சாம் சார், உங்க எக்ஸுக்கு எதுவும் ஆகல.
ஏன் உனக்கு என்னாச்சு? நல்லா தானே உட்கார்ந்துருக்க?
நல்லா உட்காந்துருக்கனா? என் கால் அவ்வளவு வலிக்குது, என் கால் எடுத்து ஒரு ஸ்டெப் வைக்க முடியல.
சரி, அவளுக்கு தானே என் கால அடிபட்டிருக்கு, நீ எதுக்கு இப்படி அடிபட்ட மாதிரி உட்கார்ந்துருக்க?
நான் இனி என்ன பண்ண முடியும்? அவங்க ஐயோ அம்மா வலிக்குது வலிக்குதுன்னு கத்திட்டு இருக்காங்க. என்னால முடிஞ்சது அவங்க கத்துறத பார்த்துட்டு இருக்கேன்.
எது பாத்துட்டு இருக்கியா? சரி, எதுக்கு நீ ஒரு தடவை எழுப்பி நடந்து பாரேன். ஏன்னா சில நேரம் காயம் ஏதாவது பட்டுச்சுன்னா கொஞ்ச நேரம் தாண்டி தான் அதோட வலி தெரியும்.
ஹலோ, அதான் உங்க எக்ஸுக்கு எதுவும் ஆகலன்னு சொல்றேன்ல.
ஏன் மொத வண்டி இப்படி குண்டக்க மண்டக்கன்னு படுத்திருக்கு, என்னதான் நடந்தது அப்படி?
என் கால் போச்சு சார். சாட்டர்டே சாட்டர்டே ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. சண்டே சர்ச்சுக்கு போவேன். நெயிலாம் கட் பண்ணி பழைய நெயில் பாலிஷ் எல்லாம் ரிமூவ் பண்ணி புதுசா நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டுட்டு எவ்வளவு கெத்தா சர்ச்சுக்கு போவேன் தெரியுமா?
இப்பேத்த கீழே விழுந்து கால் நொறுங்கி இருக்க, இப்போ உனக்கு நெயில் பாலிஷ் போட்டு சர்ச்சுக்கு போறதா முக்கியம்?
இல்ல சாம் சார் சொல்றேன், என் நெயில் பாதி உடஞ்சிருச்சுலாம். இனிமே நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல.
பேத்த பிள்ளையெல்லாம் பெத்தா கொல்லவா முடியும்? முத என்ன நடந்ததுன்னு சொல்ல போறியா இல்லையா?
Sam sir, lorry.
ஏன் லாரியை அடிச்சு போட்டு போச்சு? லாரி நம்பர் நோட் பண்ணியா? ஏ ஒன்னதான் கேக்குறேன், நீ தானே ஓட்டுனா, லாரி நம்பர் நோட் பண்ணியான்னு கேட்டேன். இடிச்சு போட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட பார்க்காம அவன் பாட்டுக்கு போயிருக்கான். நீ லாரி நம்பர் கூட நோட் பண்ணாம வாய் பார்த்துட்டா இருந்த. ஏய் என்னடி ஆச்சு?
லாரி
பாருடா, இடிச்சு போட்டு போயிருக்கான். அது ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வேற, ஆள் இல்லாத இடம் வேற, என்ன யாதுன்னு ஒரு வார்த்தை கேட்டு போயிருக்கலாம்ல அவனுக்கு. இதுல இவ லாரி நம்பர் கூட நோட் பண்ணாம இருந்திருக்கா போல. நீ பொங்காத, இருமோத. என்னடி நடந்து?
எங்க லாரி.
லாரிக்கு அப்புறம் சொல்லு.
லாரி ஒண்ணு ஸ்கூட்டிக்கு பின்னாடி வந்துட்டே இருந்தான்.
சரி,
நான் ஒழுங்கா தாங்க பார்த்து வந்துட்டு இருந்தேன். ரோடு திடீர்னு வளைஞ்சிட்டு நான் என்ன பண்ணேன்?
ரோடு திடீர்னு வளைஞ்சுதான். ஏ என்ன வளர்ற?
ஆமா சாம் சார், நாங்க நேரா எங்க பாட்டுக்கு பாவம் போல தான் வந்துட்டு இருந்தோம். பின்னாடி தான் ஒரு லாரிக்காரன் வந்துட்டே இருந்தான். திடீர்னு ரோடு வளைஞ்சிட்டு.
திடீர்னு ரோடு வளைஞ்சிட்டுனா?
ரோடு வளையன்னு நான் என்ன எதிர்பார்த்துட்டா வந்தேன். அதே நேரம் பார்த்து பின்னாடி ஃபாஸ்டா லாரி வந்துட்டு இருந்து, பின்னாடி இருந்த இசைக்கிட்ட ரோடு வளையுது, நாங்க இடது பக்கம் போனேன்னு லாரிக்காரனை பார்த்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டே வந்தேன். அவங்க அவங்க எக்ஸ் கிட்ட கடலை போடுறதுலயே குறியா இருந்தாங்க. நாங்க இடது பக்கம் போனோன்னு லாரிக்காரர்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னதா அவங்க கவனிக்கவே இல்ல.
எக்ஸ் கிட்டயா?
ஆமா சாம் சார்ட்ட.
ஏ பைத்தியம், அதுக்குதான் இண்டிகேட்டர் கொடுத்திருக்கான்ல, லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு போக வேண்டியதானே.
என்னங்க, நான் தான் இண்டிகேட்டர் பட்டனே யூஸ் பண்ணது இல்லையே.
சரி தட்டி விட்டான். நீ லாரி நம்பரையாவது நோட் பண்ணியா?
ஹலோ.
ஏ லூசு, நீ யூஎஸ் வரைக்கும் போய் வேலை பார்த்துட்டு வந்திருக்கலாம், லாரி நம்பரை நோட் பண்ணிருக்கலாம்ல.
அதுக்கு லாரி இடிச்சு போட்டிருக்கணும்ல.
லாரி இடிக்காம அப்புறம் எப்படி கீழே விழுந்தீங்க?
அங்கே கேளு.
ஒன்னே தான், லாரி இடிக்காம எப்படி கீழே விழுந்தீங்கன்னு கேட்டேன்.
சாம் சார், நான் பாவம் போல தான் வந்துட்டு இருந்தேன். ரோடு தான் திடீர்னு வளைஞ்சிட்டு.
ஆமா, ரோடு உன் தலையில வளைஞ்சுது. டர்னிங் வந்துச்சுன்னா இண்டிகேட்டர் போட்டு போக வேண்டியதானே. லாரி இடிக்காம எப்படி கீழே விழுந்தீங்க? ஒருவேளை நீங்க டர்ன் பண்ணும்போது அதுவும் பின்னாடி வந்ததை பார்த்து பயந்து கீழே விழுந்துட்டீங்களா?
இல்ல, அது டர்ன்லாம் பண்ணல, நேரா தான் போச்சு.
நேரா போனா நீங்க எப்படி கீழே விழுவீங்க?
அது ஃபாஸ்டா எங்களை ஓவர்டேக் பண்ணுச்சா. பெரிய லாரியா, பயங்கரமா காத்து அதுல இருந்து வந்துச்சு. அந்த காத்து தான் எங்களை கீழே தள்ளி போட போச்சு. உடனே உங்க எக்ஸ் இருக்காங்கல்ல, எக்ஸ் எனக்கு வாழ ஆசைன்னு சொல்லிட்டு புல்லுல குதிச்சுட்டாங்க. இண்டிகேட்டர் போடலைனால நான் நல்லா தான் ஸ்கூட்டி ஓட்டுவேன். நானே அழகா பேலன்ஸ் பண்ணிருப்பேன். இவங்க தான் எனக்கு வாழ ஆசைன்னு சொல்லிட்டு புல்லுல குதிச்சுட்டாங்க. பாவம் போல நான் பக்கத்துல இருக்க காம்பவுண்ட்ல பறந்து போய் மோதி இருக்கேன்.
ஏ லூசு, உடனே பிரேக் பிடிச்சிருக்கலாம்ல.
பிரேக் தான் சாம் சார் தேஞ்சு போயிட்டு.
தேஞ்சு போயிட்டான்.
தேஞ்சு போயிட்டான்.
என் செருப்பு.
இப்ப நீ கீழே விழுந்ததை நினைச்சு எனக்கு சந்தோஷம் தான். இண்டிகேட்டர் போட தெரியாது. எல்லாரும் பைக்க பிரேக் புடிச்சுதான் நிப்பாட்டுவாங்க. ஆனா நீங்க ஒன்று ரெண்டு பேர் என்ன தெரியுமா பண்றீங்க? செருப்பு தான் உங்க பிரேக்கு. தேஞ்சு போயிட்டா.
ஆமா தேஞ்சிடுச்சு.
ஒண்ணு பண்ணு, அருண் கிட்ட சொல்லி நாளையில இருந்து உன் காலை போடுறதுக்கு இரும்பால ஆனா புது பிரேக் செஞ்சு கேளு.
புரியல? செருப்பு செருப்பு அதுதான் தேயாது சீக்கிரம்.
உங்க எக்ஸுக்கு அடிபட்டுடுச்சுன்னு நினைச்சிட்டு எவ்வளவு பொங்கி கொதிச்சுட்டு வந்தீங்க. எனக்கு அடிபட்டோன்னு பல்ல காட்டிட்டு இருக்கீங்க. நியாயமா பார்த்தா அவங்க கீழே சாடலைன்னா நானே அழகா பேலன்ஸ் பண்ணி நின்றுப்பேன். ஆஹா, நீங்க பேலன்ஸ் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்னு எனக்கு எங்க தெரியும். வாழ வேண்டிய வயசுல நான் போய் சேரதுக்கா? பாத்தீங்களா பாத்தீங்களா, லாரிக்காரன் அவன் போக்குல போயிட்டு இருந்தான். இண்டிகேட்டர் போட்டு போயிருந்தாலே ஒரு பயம் இருந்திருக்காது. எங்க
சொல்லுடி, என்ன ஸ்கூட்டி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு படுக்க போடணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. ஒரு 4-5 ட்ரிப்பாவது போட்டாதான் எனக்கு கால் வலி சரியாகும். இந்த நெயில மெயின்டைன் பண்றதுக்கு நாங்க படுற பாடு என்னன்னு தெரியுமா? இப்ப பாதி நெயில் உடைஞ்சு போச்சு.
டே அருண், இப்ப சொல்றேன்டா, உன் பொண்டாட்டி மட்டும் இனிமே இந்த ஸ்கூட்டியை தொட்டான்னு வச்சுக்கோ, லைசன்ஸ் இல்லாம ஒரு பேத்த பிள்ளை பைக் ஓட்டுது, இதனால கூட போறவங்களுக்கு ஆபத்து, எதிரில வரவங்களுக்கு ஆபத்து. இத புடிச்சு உள்ள போட்டு முட்டிக்கு முட்டி தட்டுங்க சார்னு நானே உள்ள கொண்டு உட்கார வச்சிருவேன் இவள. சரி எந்திரி போலாம்.
என்ன தூக்காம ஒரு இன்ச்சு கூட என்னால நகர முடியாது.
ஏச்சி எந்திரிச்சு நட. நானும் என்னமோ பெருசா அடிபட்டிருக்கான், 4-5 தையல் போடுற அளவுக்கு கீழே விழுந்து நொறுங்கிருப்பேன்னு நினைச்சேன். நல்ல வேளை நெயிலோட போச்சு.
4-5 தையல் போட்டிருந்தா கூட பொண்ணுங்க நாங்க ஃபீல் பண்ண மாட்டோம். எங்க நெயிலுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தது
அடிச்சிருவேன். எந்திரிடி. நீ ஓகே தானே?
உனக்கு என் மேல கோவம்லாம் இல்லையே?
இங்க பாரு இசை, உன் மேல கோவப்பட்டு எனக்கு ஏதாவது கிடைக்க போகுதா? இல்ல உன் மேல கோவப்படுறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
இல்ல, நீ பேசினதுலயே என் மேல கோவத்துலதான் இருந்தேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா உள்ளுக்குள்ள உனக்கு பாசமா இருக்குதானே, அதான் எனக்கு அடிபட்டுடுச்சுன்னு தெரிஞ்சோன்னா ஓடி வந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ ஸ்கூட்டி ஓட்டுறதை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். எங்கேயாவது கொண்டு விடுவான்னு முதலே தெரிஞ்சதுனாலதான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். ரெண்டு பேர் மேலேயும் உள்ள அக்கறையில தான் வந்தேன். நான் கோவப்படுவேனா இல்ல நான் சந்தோஷமா இருக்கணும்னு எல்லாம் யோசிச்சு உன் பிரசன்ட் வாழ்க்கையை இழந்துராத. நான் கோவப்பட்டா என்ன, கோவப்படலைன்னா என்ன, உன் ஹஸ்பண்ட் கூட சந்தோஷமா வாழ்ற வழியை மட்டும் பாரு.
அது
எலும்பு போலாம். வீட்டுல கீழே விழுந்துட்டீங்கன்னு தெரிஞ்ச உடனே இப்ப பயந்துட்டு இருப்பாங்க. என்ன வெளியே வாங்கன்னு மெசேஜ் பண்ணி கூப்பிட்டுட்டு பார்த்துட்டே நின்னா என்ன அர்த்தம்?
நாளைக்கு ரிசல்ட் வருது.
சரி, நீ தான் நல்லா எழுதியிருக்கேன், அப்புறம் என்ன பயம்?
பயம்லாம் ஒன்றும் இல்லை. 9 மணிக்கு ரிசல்ட் வருதுன்னா எப்படியும் ஃபோனில் பார்க்கறதுக்கு லேட் ஆகும். நெட் ஒழுங்கா கிடைக்காது. எல்லாருமே சைட் யூஸ் பண்றதுனால ரொம்ப பிஸியாக தானே இருக்கும். நீங்க தான் காலேஜ்ல எல்லாரோட ரிசல்ட்டையும் சீக்கிரமா பாத்துருவீங்களா? அது மட்டும் இல்லாம மொத்த லிஸ்ட் உங்க கையில வந்துடும். அப்போ டாப்பர் யாரு, காலேஜ் டாப்பர் யாரு, டிபார்ட்மெண்ட்ல ஒவ்வொருத்தங்களோட டாப்பர்ஸ் எல்லா லிஸ்ட்டும் உங்களுக்கு வந்துடும்ல.
சரி,
உங்க கையில ரிசல்ட் வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவீங்களா? டிபார்ட்மெண்ட் டாப்பர் எப்படியும் கன்ஃபார்ம். ஆனா காலேஜ் டாப்பருங்கிற போது ஓகே தான், ஆனா கொஞ்சம் பயமாவும் இருக்கு. எப்படியும் காலேஜ் டாப்பர் ரிசல்ட் எல்லாம் எனக்கு தெரியறதுக்கு ஈவினிங்லாம் ஆயிடும்ல. நீங்க காலேஜ்ல தானே இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும்ல. எனக்கு சொல்லிடுவீங்களா? என்னோட ரிசல்ட் நான் வீட்ல வச்சு பாத்துருவேன்.
பயப்படுறியா?
அதெல்லாம் இல்ல, எப்படியும் காலேஜ் டாப்பர் ஆயிடுவேன்.
இங்க பாரு வித்யா, அந்த நேரத்துல நீ லூசுத்தனமா பண்ணிட்டு இருந்த. என் பதிலுக்கு வர ரொம்ப வெயிட் பண்ணிட்டே இருந்த. இதனால உன் படிப்பு கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு தான் காலேஜ் டாப்பரா வந்தா என்னோட பதில் சொல்றேன்னு உன்கிட்ட சொல்லியிருப்பேன். மத்தபடி நீ காலேஜ் டாப்பரா தான் வரணும், டிபார்ட்மெண்ட் டாப்பரா தான் வரணும் அப்படியெல்லாம் எனக்கு எந்த ஆசையும் இல்ல. நீ உன் கவனத்தை படிப்புல மட்டும் வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரி பேசினேன். ஒருவேளை காலேஜ் டாப்பரே இல்லாம போனாலும் நீ எதுக்கும் ஃபீல் பண்ண வேண்டாம்.
இல்ல சார், நீங்க வேணா நான் படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிறதுக்காக காலேஜ் டாப்பரா வந்தேன்னா என் முடிவை சொல்றேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா நீங்க சொன்ன நாளையில இருந்து எப்படியாவது நீங்க சொன்ன மாதிரி காலேஜ் டாப்பர் ஆக்கணும்னு பைத்தியம் பிடிக்க மாதிரி தான் நான் படிச்சேன். இப்போ நீங்க சொன்னதையும் தாண்டி நான் காலேஜ் டாப்பரா வந்தா நீங்க பதில சொல்லுவீங்க, அதுக்காக தான் நான் அந்த பொசிஷனுக்கு வரணும்னு ஆசைப்படல. நான் நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கேன். எப்படி காலேஜ் டாப்பரா வந்துருவேன்னு ஒரு கனவே காண ஆரம்பிச்சிட்டேன்.
சூப்பர்.
எம்எஸ்சி நான் வேற காலேஜ், பிஎஸ்சியில் எனக்கு இந்த காலேஜ் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல இந்த காலேஜை நான் பெருமைப்படுத்திட்டு தான் இந்த காலேஜை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு லாஸ்ட் சான்ஸ் இதானே.
சரி, அந்த டைரியை பப்ளிஷ் பண்ணிட்டியா?
நான் எதுக்கு பப்ளிஷ் பண்ண போறேன்? அது வீட்ல தான் இருக்கு.
அப்படியா? அப்ப நீ லைப்ரரி மேமுக்கு கால் பண்ணி புக் எழுதுனா எப்படி பப்ளிஷ் பண்ணணும்னு கேட்கல, அவங்க கிட்ட எந்த டீட்டெயிலும் கேட்காம தான் அந்த புக்கை பப்ளிஷ் பண்ண கொடுத்தியா?
அந்த டைரி வீட்ல தான் இருக்கு.
சரி, புக் எழுதுற பழக்கம் எப்பல இருந்து இருக்கு உனக்கு?
சார், நான் எதை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
அந்த டைரியில என்ன எழுதி இருக்குன்னு தெரியல, ஆனா சம்திங் ஸ்பெஷல் அதுல இருக்கு. பப்ளிஷ் பண்றதுக்கே கொடுத்துருக்கானா சும்மாவா?
டைரி எல்லாம் என்கிட்ட வீட்ல தான் இருக்கு. அப்புறம் நான் ரொம்ப ரொம்ப எஃபோர்ட் போட்டு படிச்சிருக்கேன்.
தெரியும்.
நாளைக்கு ரிசல்ட் உங்க கையில வந்ததும் எனக்கு கால் பண்ணி சொல்லிருங்க. 9 மணிக்கு ரிசல்ட் வருதுன்னா எப்படியும் 10 மணி ஆயிரும் நாங்க ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு.
சரி, எனக்கு காலேஜ் டைம் ஆகுது, ரிலாக்ஸா வீட்டுக்கு போ. மறுபடியும் சொல்றேன், நான் நீ படிக்கணுங்கிறதுக்காக தான் காலேஜ் டாப்பராவா. ஒருவேளை நீ டாப்பரா வந்துட்டியன்னா நான் என் பதில் சொல்றேன்னு சொன்னனே தவிர இதுக்குள்ள எந்த அர்த்தமும் இல்ல. அதனால நீ டாப்பரா வந்தாதான் என் முடிவு பாசிட்டிவா இருக்கும்.
ஐயே, உங்க முடிவெல்லாம் நான் கேட்கவே இல்லை.
ம்,
சரி சரி, நான் கிளம்புறேன், மறந்துடாதுங்கண்ணா.
சரி சரி. அன்பு, எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம பிளான் போட்ட பட்ஜெட்டை விட செலவு அதிகமாக தான் இருக்க போகுதுன்னு தோணுது. என்னடா அன்னைக்கு ஒன்னா உட்காந்து தானே பிளான் போட்டோம். அதுக்கப்புறம் அந்த இடத்த நான் மறுபடியும் போய் தரவை செக் பண்ணிட்டேன். பல அடி தூரத்துல பாறை இருக்கு மச்சான். அந்த இடத்துல ஒரு பெரிய பில்டிங்கோட பேஸ்மெண்ட் போடுறதுக்கு எப்படியும் பேஸ்மெண்ட்டுக்கே நமக்கு பட்ஜெட் நிக்காது. அவங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது, நமக்கும் லாஸ் ஆகக்கூடாது. எப்படியும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எக்ஸ்ட்ராவா இன்னொரு 10 லட்சமாவது தேவைப்படும். அதனால ஆரம்பத்திலே கிளைண்ட் கூட பேசிடு. சரிடா. நீ பேசுறியா இல்ல நானே பேசவா? இல்ல இல்ல நானே பேசிக்கிறேன்.
அன்பு,
என்ன?
இங்க வாங்கலாம், ஷவர் ஸ்டாப் ஆக மாட்டேங்குது.
நல்லா தானே இருந்து.
தெரியல, வாங்கலாம்.
சரி மச்சான், நான் பில்டிங்கோட பிளானை போட்டு உனக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நீ ஃபைனல் பண்ணிக்கோ.
என்னங்க?
ஏ இருடி வரேன். சரி மச்சான், அப்புறம் சைட்டுக்கு என்னைக்கு போனோம்ல, நான் வரேன். சரிடா. ஏ குல்ஃபி, என்ன பண்ணிட்டு நிக்கிற?
ஏங்க, ஷவர் ஸ்டாப் ஆக மாட்டேங்குது.
இது எப்படி உடைஞ்சது? ஏ குல்ஃபி, தண்ணி தான் வருதுன்னு தெரியுதுலாம், இந்த பக்கமா தள்ளி வா.
நான் ரொம்ப நேரமா ஷவர் ஸ்டாப் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கேங்க, அது ஸ்டாப் ஆகவே மாட்டேங்குது. அது தண்ணி வரத நிப்பாட்டுங்க.
ஏ இந்த பக்கம் வாங்குறேன்ல.
எங்க நிப்பாட்டுங்க.
முத இந்த பக்கம் வா நீ.
அப்படி போயினியா? ஏ குல்ஃபி.
என்னங்க நீங்க மொத்தமா நனைஞ்சிட்டீங்க.
ஏ ஃப்ராடு, வேணாம் தானே நினைய வச்சா?
என்னங்க, நான் ஷவர் ஸ்டாப் பண்றதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன்.
அதான் வந்துட்டேன்ல, ஸ்டாப் பண்ணிடலாம்.
நான் ஷவர்க்காக தான் கூப்பிட்டேன்.
நீ ஷவர்க்காக கூப்பிட்டா, நான் ஷவர்மாக்காக வந்தேன். குல்ஃபி, இந்த சாரியில நீ ரொம்ப கியூட்டா இருக்க. பேசாம உன்கிட்ட இருக்க எல்லா ட்ரெஸ்ஸையும் தூக்கி போட்டு இனிமே எல்லோ கலர்லயே ட்ரெஸ் எடுத்துடலாம்.
அப்படியா?
ம்.
என்னங்க, நான் ஷவர்க்காக தான் உங்களை கூப்பிட்டேன். ஷவர் ஸ்டாப் ஆகவே மாட்டேங்குது.
ஷவரை பத்தி நீ எதுக்கு செல்லம் கவலைப்படுற? அதை நான் பாத்துக்கிறேன்.
என் கூட சேர்ந்து நீங்களும் நனைஞ்சிட்டீங்களா? இனிமே என்ன பண்ண போறோம்?
அதை பத்தி நீ எதுக்கு குல்ஃபி கவலைப்படுற? நான் தான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன்.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதலுறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலிலே தீ பிடித்தால் மீன்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலின் உறவுகள் எரிவதில்லை. நெஞ்சுக்குழி விட்டு விட்டு துடிக்கும் அடி நெருப்புக்குள் இணைந்த நடுக்கம். முகத்துக்கும் முகத்துக்கும் சண்டையா, அட முத்தமிட வேறு இடம் இல்லையா? மழை துளி மழை துளி தொல்லையா, அட அடை மழை காக்க எண்ணம் இல்லையா? சுற்றி எல்லாம் எரிகிற போதும் நாம் இன்பம் கொள்வது தீது. அடி பூகம்ப வேளையிலும் இருவான் கோழி கழுவிக்கொள்ளும். தேகத்தை அணைத்து விடு, சுடும் தீ கூட அணைந்து விடும். அடும் பேச்சிலும் விடும் உன் மூச்சிலும் சுற்றி நின்றாடும் தீ வண்ணம் அணிவது தின்னும். குளிருது குளிருது இரு உயிர் குளிரு.
ஏங்க, என்னால நீங்களும் நனைஞ்சிட்டீங்களா?
ஏன் குல்ஃபி, இதெல்லாம் உனக்கு தெரியாமலா நடந்தது?
நான் தான் ஷவர் ப்ராப்ளம்னு சொன்னனே.
அப்படியா?
அன்பு, அன்பு.
அப்புறமா வரேன், ஒரு சின்ன வேலை முடிச்சிட்டு வந்து பாக்குறேன்.
சரிப்பா.
எங்க கூப்பிடுறது தாத்தா.
எந்த தாத்தா?
வேதாச்சலம் தாத்தா.
தாத்தா இருங்க வரேன்.
இல்லப்பா, நீ வேலையை முடிச்சுட்டு அப்புறமா வந்து பாரு.
இருங்க தாத்தா வரேன். குல்ஃபி டிஷர்ட் எடுத்துக்கூடா.
இந்தாங்க.
நான் தான் வரேன்னு சொன்னேன்ல தாத்தா, அதுக்குள்ளே கீழே வந்துட்டீங்க.
அதான் கண்ணா, ஏதோ வேலையா இருக்கேன்னு சொன்னா. ஃப்ரீயா இருந்தியானா என்ன வந்து பார்க்காம இருந்திருப்பியா?
சொல்லுங்க தாத்தா, வழக்கமா ரூம்ல எல்லாம் தேடி வர மாட்டீங்களே.
கண்ணா, 1,20,000 ரூபாய்க்கு செக் ஒண்ணு தேவைப்படுதே.
நீங்க கொடுங்க தாத்தா, நான் சைன் பண்ணி கொடுக்குறேன்.
சரிப்பா, ரொம்ப அவசரம், அதான் உன்னை தேடி வந்தேன்.
என்னாச்சு தாத்தா?
அந்த குழந்தை மயூலின் இருக்கா?
மயூலின் எங்க கேட்டிருக்க நீ தாத்தா? அந்த சாந்தினி ஆசிரமத்துல உள்ள குழந்தை.
ஆமா கண்ணா, அந்த குழந்தைக்கு அவசரமா ஆபரேஷன் பண்ண போறாங்களாம்.
ஆபரேஷனா? ஏன், எதுக்கு?
தெரியல கண்ணா, அதான் அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தேன்ல, திடீர் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாளாம். 4 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும், என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த அம்மா. இப்ப அவசரமா ஆஸ்பத்திரியில குழந்தைக்கு ஆபரேஷன் பண்ணணும், இல்லைன்னா குழந்தையோட உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்களாம். அதான் அந்த குழந்தை உன் பொறுப்புல தானே வளர்ந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னமே உன் பொறுப்புல வளர்ந்துட்டு இருக்க ஒரு குழந்தைக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு நான் 50,000 ரூபாய் அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னமா சத்தம் போட்டேன். நான் சொல்லியிருக்கேன்ல தாத்தா, இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட தான் நீங்க கேட்கணும் அப்படின்னு. அதான் நான் அனுப்பிட்டேன்னா அதுக்கு பிறகு நீ சத்தம் போடக்கூடாதுல்ல.
நான் சைன் பண்ணி கொடுத்துடுறேன் தாத்தா. என்ன ப்ராப்ளம்னு இவங்களுக்கே புரியாம என்ன ஆபரேஷன்?
அதான் எனக்கு தெரியல கண்ணா. ஆனா அந்த குழந்தைக்கு ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு. அப்படி இல்லைன்னா திடீர் திடீர்னு இப்படி மயக்கம் போட்டு விழுவாளாம். எனக்கு தெரிஞ்சு பிரெயின் அளவுலதான் ஏதாவது ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்.
நீங்க செக்க அனுப்பி கொடுத்துட்டு ஒண்ணு பண்ணுங்க தாத்தா, குழந்தையோட ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்ப சொல்லுங்க. நாளைக்கு அடுத்த நாளே மித்ரன் வந்துருவாருலாம், அவர்கிட்ட காமிச்சு குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேக்குறேன்.
சரிடா, நீ காலையிலே குளிச்சுட்டு தானே கீழே வந்த, மறுபடியும் தலையெல்லாம் ஈரமா இருக்கு.
தாத்தா வேர்த்து கொட்டுது.
வேர்த்து கொட்டுதான்? உன் ரூம்ல தான் ஏசி இருக்கலாம், அப்புறம் என்ன வேர்த்து கொட்டம்?
ஓ, தலை ஈரமானது கேக்குறீங்களா?
அப்புறம் என்ன உளறிட்டே இருக்க?
அது தாத்தா ஷவர் என்னமோ ப்ராப்ளம், அதை பார்த்துட்டு நின்னே நான் நினைச்சிட்டேன்.
உன் ரூம்ல இருக்கிற ஷவருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அதை நோண்டாம இருந்தா அது அதுக்கு பாட்டுக்கு இருக்க போகுது. என்ன பல வருஷம் ஆனதான் டேமேஜ் ஆகுதுக்கு. சரி, நீ ஒண்ணு பண்ணு, நீ பாரு, சரி பண்ண முடியலன்னா அருண் கிட்ட சொல்லு.
சரி தாத்தா.
நான் செக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
தாத்தா மறக்காம அந்த அம்மா கிட்ட ரிப்போர்ட் அனுப்ப சொல்லிருங்க.
சரிடா.
ஏன் அப்படி பார்த்துட்டு நிக்கிறீங்க?
ஃப்ராடு, ஷவர்ல என்னடி வேலை பார்த்த?
ஷவர்ல நான் என்ன வேலை பார்த்தேன்? சடனா ஸ்டாப் பண்ணதுக்கு பிறகு ஸ்டாப் ஆகல.
ஏய், யார்கிட்ட? அது நோண்டாம இருந்தா அது அது பாட்டுக்கு இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியும். தாத்தா இப்ப சொன்னதுக்கு பிறகு கன்ஃபார்மே பண்ணிட்டேன், நீ தான் அதுல என்னமோ வேலை பார்த்திருக்க.
ஐயய்ய, நான்லாம் எதுவும் பண்ணல. காலையில என்ன தெரியுமாங்க நடந்துச்சு?
என்னடா நடந்துச்சு?
நீங்க பேசுறத பார்த்தா நான் சொல்றத நம்புற மாதிரி இல்ல.
ஏய் நம்புறேன்டி, சொல்லு.
உங்க தங்கச்சி இசை இருக்காளா?
ஆமா இசை இருக்கா.
ஏன் நம்பாத மாதிரியே பாக்குறீங்க?
ஏய் நம்பிட்டு தாண்டி பாக்குறேன்னு சொல்லு.
காலையில அவ தான் வந்து நம்ம பாத்ரூம்ல குளிச்சான்.
ஓ, அவ குளிச்சாளா?
ஏங்க சத்தியமா தான் சொல்றேன், அவ தான் ஏதாவது வேலை பார்த்திருப்பா.
அவ வந்தான்னு சொல்லி ஒத்துக்கிறேன், ஆனா அவ வேலை பார்த்தான்னு சொல்ற பத்தியா, இத நம்ப மாட்டேன்டி. ஏ திருடி.
உண்மையை சொல்லு, நீ தான் என்னமோ ஃப்ராட் வேலை பார்த்திருக்க.
ஆமா, அப்புறம் கல்யாணம் ஆகி என்ன வருஷ கணக்குலயே ஆச்சு. அந்த லேப்டாப்பையும் சாமியும் கட்டிட்டு இருக்காது. அதான் இப்படி ஒரு ஐடியா.
நீ இருக்க பத்தியா, சரியான கேடிடி. செல்லு சொல்றது கரெக்ட் தான். இவ ஊமை போல இருப்பா, ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல அப்படின்னு. சரி குல்ஃபி, தாத்தா ஒரு செக் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு போல, நான் சைன் போட்டுட்டு வந்துடுறேன்.
சரி.